அல்ஹம்துலில்லாஹ். தனக்கே உரித்தான அழகிய வாழ்த்துரையை அற்புதமான துஆவோடு நிறைவு செய்திருக்கிற ஹஸ்ரத் அவர்களுக்கு எங்கள் கல்லூரியின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக துவக்க உரை ஆற்றுவதற்காக எங்கள் கல்லூரியின் கண்ணியமிகு முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் எஸ் முஹம்மது இலியாசுத்தீன் பாக்கவி எம்ஏ எம்ஃபில் ஹசரத் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله النبي الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه العظيم والفرقان المجيد: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈரோகத்தின் சர்தார் அண்ணலன் கோமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், கிளையார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், குத்துபுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த சிறப்பான மீலாது பெருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக பொழியட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான இந்த மீலாது பெருவிழாவினுடைய தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கல்லூரியினுடைய துணைத் தலைவர் அவர்களே மற்றும் நிர்வாக பெருமக்களே, சிறப்பு பேச்சாளராக இங்கு நமக்கு வருகை புரிந்து பல்வேறுபட்ட கருத்துக்களை நமக்கு வழங்க இருக்கின்ற அத்திக்கடை வாஹித் பாத்திமா அரபிக் கல்லூரியுடைய தகுதிமிக்கு முதல்வர் ஃபௌஸ் அப்துல் ரஹீம் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களே மற்றும் நம்முடைய கல்லூரியுடைய மூத்த உஸ்தாத் அவர்களே மற்றும் சக ஆசிரியர் பெருந்தகைகளே மற்றும் நிர்வாக பெருமக்களே, விழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, சிறார்களே, மாணவ செல்வங்களே, பொதுவாக இந்த மீலாது பெருவிழாக்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த புனிதமான மாதத்திலே கொண்டாடப்படக்கூடிய காலகட்டத்திலே நாம் சற்று கடந்தவர்களாக ரபியுல் ஆஹிர் மாதத்தினுடைய கடைசி நாளிலே மீலாது பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதற்கோ அவர்களை பற்றி நினைவு கூறுவதற்கோ நாட்களோ நேரங்களோ தேவை கிடையாது. வருடம் முழுக்க நாம் மீலாதை கொண்டாடலாம். பெருமானாரை பற்றி பேசுவதற்கு எல்லா மாதங்களும் எல்லா வருடங்களும் எல்லா நாட்களும் உகந்த நாட்கள் தான். குறிப்பாக வலிமார்களுடைய தலைவர் ஹதரத் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பேசக்கூடிய புனிதமான வலிமார்களுடைய மாதம் இது. கண்ணியமானவர்களே, இந்த நேரத்திலே ஓரிரு விஷயங்களை மட்டும் நாம் சற்று நினைவுபடுத்திக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹு தாலா மேற்கண்ட திருவசனத்திலே சொல்லி காமிப்பான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்கள் உலகத்திலே இருக்கிறது. திருக்குர்ஆனிலே பல விஷயங்களை அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு சொல்லுவான். அதிலே குறிப்பாக வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. காரணம், காலம் என்பது சாதாரணமானதல்ல. காலம் எப்படியும் விளையாடும். அது மனித வாழ்க்கையிலே எப்படியும் விளையாடும். அது மனிதனுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே சில காலத்திலே அவன் சந்தோஷமாக வாழ்வான், சில நேரத்திலே துக்கமாக வாழ்வான், சில நேரத்திலே அவன் நல்லவனாக இருப்பான், சில நேரத்திலே கெட்டவனாக இருப்பான். எல்லாம் அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே. அல்லாஹ் யாரையும் எப்பொழுதும் எப்படியும் மாற்றுவான். அது அது அல்லாஹ் படைத்த அந்த ரப்புடைய கையிலே இருக்கிறது. நம்முடைய கையிலே எதையும் அல்லாஹ் வைக்கவில்லை. கண்ணியமானவர்களே, எனவேதான் அல்லாஹ் தாலா காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லுவான், இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். நிச்சயமாக இந்த மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். நம்ம நினைக்கிறோம் உலகத்திலே எல்லாரும் நஷ்டவாளியா, மனுஷனை நஷ்டவாளின்னு அல்லாஹ் தாலா சொல்றானே, எத்தனையோ நல்லோர்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சீதேவிகள், வலிமார்கள், எத்தனையோ நல்லோர்கள் வாழக்கூடிய நேரத்திலே மனிதனை அல்லாஹ் தாலா நஷ்டவாளி என்பது சொல்கிறான். என்பது மட்டுமல்ல, காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான், மனிதனை நீ நஷ்டவாளி. அப்படி என்று சொன்னால் விதிவிலக்காக அல்லாஹ் யாரையும் சொல்லவில்லை என்று கேட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான் நான்கு குணங்களை சொல்லி, இந்த நான்கு குணங்களை கொண்டவர்களை தவிர மிச்சம் எல்லாம் நஷ்டவாளிதான். நினைவிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். சாதாரணமாக நாம் ஒவ்வொரு தினமும் ஓதக்கூடிய திருவசனம், வல் அஸ்ர் என்ற சூரா எல்லோருக்கும் மனப்பாடமா தெரியும். சூரா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். ஆனால் அந்த திருவசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நான்கு நபர்களை தவிர மிச்சம் எல்லாம் நஷ்டவாளி தான். இந்த நாலு பேர் யார் தெரியுமா? முதலாவதாக ஈமான் கொண்ட பாக்கியசாலிகள், அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள். அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை தவிர அவர்கள் நஷ்டவாளி இல்லை. ஈமான் கொண்டா மட்டும் பத்தாது. இன்னைக்கு ரொம்ப பேரு சுத்திட்டு இருக்கிறாங்க, என் பேரு நல்ல பேரு, முஸ்லிமுடைய பேரு என்பதாக பெயரை வைத்துக் கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய அழிச்சாட்டியம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. உலகத்திலே ஃபிரௌன் வாழ்ந்திருக்கிறான், ஹாமான் வாழ்ந்திருக்கிறான், எத்தனையோ கொடுங்கோல் ஆட்சியாளர் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் பெயரிலேயே காமிச்சு கொடுத்துட்டான் அல்லாஹ், இவெல்லாம் இஸ்லாத்துக்கு விரோதி என்பதாக பெருமானாரின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், முன்னுண்டான நபிமார்களின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், இவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு விரோதி என்று. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நடக்குது? இன்னைக்கு என்ன தெரியுமா நடக்குது? பெயர் மட்டும் முஸ்லிமுடைய பேரு, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பெயர் முஸ்லிம், ஆனால் செய்யக்கூடிய செயல்கள் மிகப்பெரிய அநியாயக்காரருடைய செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே வெறும் ஈமான் கொண்டால் மட்டுமல்ல, அவர்கள் ஈமான் கொண்டு விட்டு இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுவான், வஅமிலு ஸாலிஹாத், நற்செயல்கள் செய்பவர்களாக இருக்க வேண்டும். அவங்க செயல் எல்லாம் நல்ல செயலா இருக்கணும். நல்ல செயலா இருக்கணும்னு சொன்னாவே நம்ம நினைச்சுக்கிறோம், அஞ்சு நேரம் தொழுதா போறோம், தான தர்மம் கொடுத்தா போதும், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து ஹாஜியார் ஆயிட்டா போதும் நினைச்சுக்கிறோம். நற்செயல்கள் செய்யணும்னு சொன்னாவே மற்றொரு புறத்தையும் யோசிக்கணும், தீய செயல்கள் செய்யக்கூடாதுன்றதா அது. அதுக்குள்ள அந்த அர்த்தமும் உள்ள உள்ளே அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். எனவே நற்செயல்களை செய்பவர்களாக இருந்தால் மட்டுமல்ல, அவர்கள் தீய செயல்கள் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும், பாவமான செயல்களில் ஈடுபடாதவர்களாக இருக்க வேண்டும். இது இரண்டாவது குணம். மூணாவதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வத்தவாஸௌ பில் ஹக், சத்தியத்தின் மீது அவர்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பார்கள். அப்படின்னு சொன்னா ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு உதவியாக இருக்க வேண்டும், ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்க வேண்டும். பிற மனிதர்கள் வழிகேட்டிலே போவதை பார்த்து உண்மையான முஃமினுடைய உள்ளம் அமைதியாக இருக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டார்கள் அல்லவா, ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான் அல்லவா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் உங்களையே அழைச்சுக்குவீங்க போல இருக்குது என்பதா அல்லாஹ் சொல்லுவான். எதிரிகள், வழிகேடர்கள் வழிகேட்டிலே அவர்கள் போய்கொண்டிருப்பதை பார்த்து பெருமானார் அமைதியாக இருக்கவில்லை. எப்படியாவது அவர்களுக்கு ஹிதாயத் கிடைத்து விட வேண்டும், அவர்கள் நேர்வழிக்கு வந்துவிட வேண்டும் என்று அவ்வளவு ஆசைப்பட்டார்கள் பெருமானார் அவர்கள். எனவே அது போன்ற நல்ல குணங்கள் அவரிடத்தில் இருக்க வேண்டும். எனவே அவர்களுக்கு மத்தியிலே வத்தவாசௌ பில் ஹக், சத்தியத்தின் மீது ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்கணும். இது மூணாவது குணம் அல்லாஹ் தஆலா சொல்றான். நாலாவது சொல்லுவான், வத்தவாசௌ பிஸ்ஸப்ர், அவர்கள் பொறுமையின் மீது மேற்கொள்வார்கள். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, பொறுமை காக்க வேண்டும். உலகத்திலே நபிமார்கள் நமக்கு காண்பித்து தந்த பாடம் அதுதான். நபிமார்கள் நமக்கு கற்று கற்றுத்தந்த பாடம் அதுதான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கவில்லையா? அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை நாம் பார்க்கவில்லையா? பெருமானாருக்கு கொடுக்காத சோதனை உலகத்திலே யாருக்கு கொடுக்கப்பட்டது? சாதாரண மனிதர் அல்ல பெருமானார் அவர்கள். உங்களையும் என்னையும் போன்றவர்கள் அல்ல பெருமானார் அவர்கள். எல்லா நபிமார்களுக்கும் தலைவர் அவர். எல்லா நபிமார்களுக்கும் தலைவர். பெருமானாரை படைக்காவிட்டால் உலகத்தை அல்லாஹ் தஆலா படைத்திருக்க மாட்டான் என்பது கூட சில நபிமாருடைய கருத்தாக இருக்கலாம். எனவே அந்த சராசரத்திற்கும் பெருமானார் தான் அதிபர். அப்படிப்பட்ட பெருமானாருக்கு உலகத்தில் என்ன பெயர் கொடுக்கப்பட்டது? பெருமானாருக்கு என்ன பெயர் கொடுத்தார்கள்? இன்னைக்கு லமஜ்னூன், உங்களுக்கு பைத்தியம் முடிச்சுசான்னு கேட்டாங்களா ரசூலுல்லாஹ் பார்த்து? பெருமானாரை பார்த்து சொல்லாத வார்த்தை அல்ல. எத்தனை பிறந்த பூமி ரசூலுல்லாஹ். மக்கா மாநகரம் சாதாரணமான நகரம் அல்ல. பெருமானாருடைய சொந்த ஊர், நேட்டிவ் பிளேஸ். அந்த சொந்த ஊரில் பிறந்து வாழ்ந்த ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து பெருமானார் விரட்டப்படுகிறார்கள். மக்காவை விட்டு பெருமானார் விரட்டப்பட்டு மதீனா நகரத்துக்கு ஹிஜ்ரத் புறப்பட்டு செல்வார்கள். தாயிஃபுக்கு போய் இருக்கிறார்கள், எத்தனையோ நகரங்களுக்கு போயிருக்கிறார்கள். பெருமானார் அவர்கள் கடைசியாக மக்கமா நகரத்திலிருந்து மதீனா நகரத்துக்கு ஹிஜ்ரத் புறப்பட்டு சென்றார்கள் அல்லவா? யோசித்து பாருங்கள், அப்படிப்பட்ட ரசூலுல்லாவுக்கு எவ்வளவு பெரிய நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. பெருமானார் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? நீங்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும். இந்த பொறுமைதான் பெருமானாரை மிகப்பெரிய உச்சகட்டத்தில் கொண்டு போய் வைத்தது. எனவே கண்ணியமானவர்களே, இதிலிருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம் நான்கு. பாடம் நான்கு. முதலாவது, ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இரண்டாவதாக, நற்செயல் புரிபவர்களாக இருக்க வேண்டும். நாம் நற்செயல் புரிபவர்களாக இருப்பது மட்டுமல்ல, பாவத்திலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். பாவம் என்பது சாதாரணமானதல்ல, மிகப்பெரிய நீண்ட நெடிய கடல் அது. உங்களை பத்தி நான் தப்பா நினைச்சேன்னு சொன்னா அது கூட என்னுடைய பாவம் அது. எனவே கண்ணியமானவர்களே, பிறரை பற்றி ஒரு புறம் பேசுவது முதற்கொண்டு, பிறரை பற்றி உள்ளத்தில் எண்ணுவது முதற்கொண்டு பெரும்பாவம் அல்லவா அவர்கள்? எனவே இந்த பாவத்தை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, ஒருவருக்கொரு உபதேசம் செய்து கொண்டு அவர்கள் வாழ வேண்டும். நான்காவதாக, அவர்கள் கடைசி நேரத்திலே கடைசி ஆயுதம் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, இதுதான் மனிதனுக்கு இறைவன் கொடுத்த பாடம் அது. ஆனால் நம்ம இன்னைக்கு இருந்து என்ன செஞ்சது தெரியுமா? ஆனால் உலகத்திலே சைத்தான் சாதாரணமானவல்ல. சைத்தான் சாதாரணமானவன் அல்ல. அவன் எல்லா இடங்கள்லையும் போய் விளையாடுவான். சைத்தான் விளையாடாத இடம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்ன சைத்தான் எதிரி மினல் இன்சாமி மத்ரத்தம். மனிதனுடைய இரத்த நாளங்கள் ஓடக்கூடிய எல்லா இடத்துலையும் சைத்தான் ஓடுறான்.
மனிதனுடைய உடலுடைய இரத்த நாளங்கள் எங்கெல்லாம் ஓடுதோ எல்லா இடத்துலையும் சைத்தான் ஓடிட்டு இருக்கிறான். அப்படி என்று சொன்னால் மனிதனுடைய அந்த சராசரத்திலே அப் டு பாட்டம், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள சைத்தான் விளையாண்டுட்டு இருக்கிறான். சைத்தான் சாதாரணமானவன் அல்ல. உலகத்திலே மிகப்பெரிய மிகப்பெரிய சக்தியை அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுத்திருக்கிறான். இமாம் சாலபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதர் டெய்லி ஆயிரம் தடவை இப்லீஸை சபிச்சுக்கிட்டே இருக்கிறான். சைத்தான் இவ்வளவு வீணா போனவன், அவன் அப்படியாப்பட்டவன் இப்படியாப்பட்டவன் சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆயிரம் தடவை சைத்தானை சபித்துக் கொண்டே இருக்கிறான் ஒரு மனிதன். அப்படி சபிச்சுட்டு இருக்கிற மனுஷனுக்கும் சைத்தானுக்கும் என்ன டீல் இருக்கும் யோசிச்சு பாருங்க. சைத்தானை சபிக்கிறான்னு சொன்ன அந்த நல்ல மனிதர் அவர்கள் சிறந்த மனிதராக இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அந்த சைத்தான் ஒரு நாள் ஒரு பழைய சுவற்றுக்கு அடியிலே படுத்து உறங்கி கொண்டிருக்கிறான். சைத்தான் அல்ல, அந்த மனிதர். அந்த சைத்தானை தினமும் ஆயிரம் முறை சபித்துக் கொண்டிருந்த மனிதர் ஒரு பழைய இடிஞ்சு போகக்கூடிய சுவருக்கு கீழே படுத்து உறங்கிட்டு இருக்கிறார். புதுசா ஒரு உருவம் வருது, வந்து அந்த மனுஷனை எழுப்பி விடுது, எழுப்பி விடுகிறது. எழுப்பி விட்டு சொல்கிறது, இந்தா இந்த மரம், இந்த சுவர் இருக்கிறது அல்லவா, பாலடைந்து சுவர் இருக்குதுலா, கீழே உழுந்து நீ மௌத்தா போயிருவ, உன் மேல உளுந்துரும், எந்திரிச்சு ஓடிருன்றது. எந்திரிச்சு நேராக உருண்டு தூரமாக வந்து விட்டார். வந்த பிறகு அந்த உருவம் உருவத்தை பார்த்து பேசுகிறார்கள், நீ யார்? உன்னை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே, என்னை வந்து இவ்வளவு தூரம் காப்பாத்தி இருக்கிறீங்க, அவ்வளவு நல்ல வேலை செஞ்சிருக்கிறீங்க, நீ யார் என்பதாக கேட்கிறார்கள். அந்த உருவம் பேசியது, நான் தான் இப்லீஸ். நீ தான் இப்லீஸா? உன்னை தானே டெய்லி ஆயிரம் தடவை சபிச்சுட்டு இருக்கிறேன், நீ வந்து என்னை காப்பாத்திட்டு இருக்கிறேன்னு கேட்கிறாங்க. அப்ப இப்லீஸ் சொன்னானா, அங்கேயே நீ இருந்ததுன்னு சொன்னா சுவரு உளுந்து உன் மேல உளுந்து மூத்தா போயிருப்பதான். ஆனா நீ ஷஹீதுடைய அந்தஸ்து உனக்கு கிடைச்சிருக்கும், உனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்க கூடாதுன்றதுக்காக உன்னை காப்பாத்தி இங்க கூட்டிட்டு இருந்தேன். நான் நினைச்சு பாருங்க, சைத்தான் எவ்வளவு பெரிய வேலை செய்து கொண்டிருக்கிறான். இது போலத்தான் சைத்தானுடைய வேலைகள், நீண்ட நெடிய வேலைகள் எல்லா இடத்திலும் போய் விளையாண்டு இருப்பான். இந்த நேரத்திலே நாம் என்ன தெரியுமா கையாள வேண்டும்? இஹ்லாஸ் நிய்யத்து. அல்லாஹ் இஹ்லாசுடைய நிய்யத்தை நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. இஹ்லாஸ் நிய்யத்தை கொடுப்பானாக. கண்ணியமானவர்களே, ஒரு தடவை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவாங்க, அவர்கள் சொல்லுவார்கள், முற்காலத்திலே ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தார். நல்ல மனிதர், இறைவனை முழுக்க முழுக்க வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆபித். அந்த ஆபிதான மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் அந்த ஊர்ல ஒரு மரத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் தெய்வமாக. இந்த மரம்தான் கடவுள் என்பதாக சொல்லி மரத்தை வணங்கி கொண்டிருப்பார்கள்.
அப்ப நேரா அந்த ஆபிது வணக்கசாலி போவாரு, போய் மக்களை தடுப்பதற்காக போவார். இடையிலே இப்லீஸ் வருவான், வந்து அவன் சொல்லுவான், எங்க போறீங்கன்னு கேட்பான். இந்த மனிதர் சொல்லுவார், மக்கள் எல்லாம் அல்லாஹ் விட்டு போட்டு இந்த மரத்தை வணங்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த மரத்தை வெட்டி வீசுவதற்காக நான் வருகிறேன் என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். இப்ப சைத்தான் கேட்பானா, மக்கள் எல்லாம் மரத்தை வணங்கிட்டு இருக்கிறாங்களே, உனக்கு என்ன இதுல லாபம், உனக்கு என்ன நஷ்டம் இதுல, பேசாம விட்டுட்டு போக வேண்டியதானு கேட்பாங்களாம். அப்ப அவர் சொல்லுவார், இல்லை இல்லை, அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்கினா நான் ஒத்துக்க மாட்டேன், எனவே இந்த மரத்தை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி நேரா புறப்பட்டு போறாரு. அதற்கடுத்ததாக இப்லீஸ் விடுவதாக இல்லை. கடைசியா சில ஆசை வார்த்தைகளை சொல்லுவான், உனக்கு சில விஷயங்களை நான் தருகிறேன், நீ ஏற்றுக்கொள் என்பதாக சொல்லி, டெய்லி உனக்கு ரெண்டு தங்க காசு தரேன், டெய்லி உனக்கு ரெண்டு தங்க காசு தரேன்னு ஆசை வார்த்தை சொல்லுவான். சரின்னு அந்த வணக்கசாலி நேராக போவார், இரவிலே படுத்து உறங்குவார். காலையில எந்திரிச்சு பார்த்தான்னு சொன்னா அவருடைய தலகாணிக்கு கீழே ரெண்டு தங்க காசு இருக்குது. ஆஹா, அல்ஹம்துலில்லாஹ், கிடைச்சிருச்சு, சந்தோஷமா உட்கார்றாரு. மீண்டும் இரண்டாவது நாள் தலகாணி கீழே பாக்குறாரு, தங்க காசு கிடைக்குமான்னு பட்டா தங்க காசு கிடைக்கல. என்ன கிடைச்சிச்சு? தங்க காசு கிடைச்சிருச்சு. தூங்கி முழிச்சாரு. காலையில பார்த்தா தலகாணி கடியில் ரெண்டு தங்க காசு. அதை எடுத்துக்கிட்டாரு, சந்தோஷமா இருக்கிறார். அதனால இரண்டாவது நாளும் படுத்து உறங்குகிறார். தலகாணி கடியில தங்க காசு இருக்குன்னு பார்த்தாரு, தங்க காசு ரெண்டாம் நாள் கிடைக்கல. ஆனா அந்த சைத்தான் சொன்னா, உனக்கு டெய்லி ரெண்டு தங்க காசு தரேன்னு சொன்னான். அந்த வார்த்தை நம்பிட்டார் மனுஷன். தங்கம் விற்கிற விலைவாசிக்கு தங்கம் கிடைச்சா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அதனால அந்த ரெண்டு தங்க காசு முத நாள் கிடைச்சதுல ஏமாந்துட்டாரு. ரெண்டாவது நாளும் தங்க காசு கிடைக்குன்னு பார்த்தாரு, கிடைக்கல. இப்ப சைத்தான் வந்தானா நேரா இவர்கிட்ட, இப்ப என்ன சொல்ற, இப்ப என்ன சொல்றேன்னு கேட்டாராம். சைத்தான் கேட்கிறான். அப்பொழுது இவர் சொல்லுவார், நான் அந்த மரத்தை வெட்டிடுவேன், மரத்தை வெட்டாம விட மாட்டேன்றாரு. முடிஞ்சா வெட்டிக்கோன்னு சொல்லி போட்டு இந்த மனிதரை கீழே படுக்க வைத்து சைத்தான் இந்த மனிதனை நசுக்குகிறான். அப்போது சைத்தான் சொல்லுவான், முதல் நாள் வந்து நீ அல்லாஹ்வுக்காக வந்த, மரத்தை வெட்டணும்னு சொல்லி வந்த, இது நீ அல்லாஹ்வுக்காக வந்த, இஹ்லாஸ் நிய்யத்து உனக்கு இருந்துச்சு. ஆனா ரெண்டாம் நாள் இப்ப போற பாத்தியா, கையில உனக்கு தங்க காசு கிடைக்கலன்றதுக்காக தான் மரத்தை வெட்ட வர நீ.
அதனால உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று அங்கு சைத்தான் அங்கே அந்த மனிதனுக்கு பாடத்தை புகட்டுவான். எனவே கண்ணியமானவர்களே, இஹ்லாஸ் நிய்யத் இருந்தால், மன சுத்தம் இருந்தால் உலகத்திலே எதையும் சாதிக்க முடியும். ஆனால் மன சுத்தம் இல்லை என்று சொன்னால் மனிதனுடைய வாழ்வு நிச்சயமாக வழிகேடுதான், நஷ்டத்திலே தான் இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னதை போல நிச்சயமாக மனிதர்கள் எல்லோரும் வழிகேட்டிலே இருக்கிறார்கள் இந்த நான்கு நபர்களை தவிர. எனவே கண்ணியமானவர்களே, எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை அந்த சிறந்த அந்த நான்கு குணங்களை பெற்ற நன்மக்களாக வாழ்ந்து அதே நிலையிலே மரணிக்கக்கூடிய நிர்பாக்கியம் உள்ள நல்லடியார்களாக எல்லாம் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.